அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து ராசா. நான் வந்து புதுசாக வந்து யூடியூப் சேனல் துவங்கியிருக்கிறேன், raja story அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு வந்து யூடியூப் சேனல் துவங்கணும்னு ஒரு ஆசை தான். நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை தான். நான் கிராமத்தில் வாழக்கூடிய காரணத்தினால கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளை, மே மேலும் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள், சொந்தக்காரங்க, இவங்களுக்கு எல்லாம் நடந்த நிகழ்வுகளை வந்து நம்ம ஒரு யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம வந்து தொகுத்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரியத்தில் ஆரம்பிச்சிருக்கேன். நண்பர்கள் அனைவருமே வந்து எனக்கு வந்து ஆதரவு தெரிவித்தா மேலும் மேலும் நான் சிறப்பாக செயல்படுவேன் அப்படிங்கிறத வந்து நான் உறுதியளிக்கிறேன். நல்லதுங்க. இன்றைக்கி நம்ம முதல்ல முதன் முதலாக நம்ம காணொளி போடுறோம். அதனால் எதுவும் ஒரு சிறு தவறுகள் இருந்தால் என்னை மன்னிக்கணும். அந்த ஒரு காரணத்தினால வந்து என் நண்பர்கள் வந்து எனக்கு ஆதரவு வழங்குமாறு உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். முத முத நான் போடுற முதல் காணொளி. வணக்கம். இந்த சம்பவம் வந்து முத எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம tenkasi மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் தான் நடந்திருக்குது. கிராமத்து பேரை சொல்ல முடியாது. அந்த ஒரு காரணத்தினால நம்ம வந்து, ஏன்னா நம்ம வந்து முகத்தை காமிச்சு பேசுறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கூச்சப்படுற காரணத்தினால கிராமத்து பேரை சொல்கிற ஒரு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நம்ம சொல்லலை. அதாவது tenkasi மாவட்டத்தில் வந்து ஒரு சின்ன கிராமம், அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து இந்த சம்பவத்தை நம்மகிட்ட பதிவிட்ட நபரின் பேர் வந்து அழகுமுத்து. அந்த அழகுமுத்து வந்து ஒரு பால் வியாபாரி. அவர் வந்து காலையில் பால் பீச்சி டிப்போக்கு ஏற்றி அனுப்பிவிட அனுப்புனது போக மிச்சத்தை வந்து ஊருக்குள்ளே, அந்த கிராமத்துக்குள்ளே வந்து டீ கடைகளாக இருக்கட்டும், இல்லை வீடுகளாக இருக்கட்டும், அப்படி இப்போ மற்ற பகுதிகளுக்கு வந்து பால் வழங்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து நிதம் வந்து இந்த தொழிலை வந்து அவர் செய்முறை செஞ்சுக்கிட்டு வந்துட்டுருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவரோட சொந்த தொழிலே அதுதான், பால் வியாபாரம் பார்க்குறது தான். பால் மாடு ஒரு பத்து மாடு வச்சு அந்த மாடுகள்கிட்ட பால் பீய்ச்சுறது, மேற்கொண்டு பத்து மாடுகள்னால் பத்து மாடுகள், அதற்கு மேற்பட்ட மாடுகள் இருக்குது. அவர் பால் பீய்ச்சி மேலே வந்து அந்த பாலை வந்து டிப்போக்கு தேவைக்கு அனுப்பி விட்டு மிச்சத்தை வந்து அந்த கிராமத்தில் உள்ள வாழக்கூடிய மக்களுக்கு வந்து விநியோகம் செய்தார். அது வந்து பகலில் வந்து காலையில் ஒரு அஞ்சரைலேருந்து அப்படி விநியோகம் செய்கிறாரு. ஆனால் டிப்போக்கு அனுப்புகிறது வந்து கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ரெண்டரை மூ மணிக்கு மேலே மூணு மணிக்கிட்ட டிப்போக்கு வந்து ஏற்றுமதி செய்வார். டிப்போலேருந்து வருவாங்க, ஒரு வாகனம் வரும். அந்த வாகனத்தில் அந்த பால் டின்களை, நிரப்பப்பட்ட பால்களை வந்து அப்படியே ஏற்றுமதி செய்வார். இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பிட்டு கொஞ்சம் காலங்களாக அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. திடீர்னு ஒரு கட்டத்தில் வந்து அவர் வந்து இது போல் பால் பீச்சிக்கிட்டு அவர் டிப்போக்கு அனுப்புவதற்காக வந்து ரெண்டரைக்கு அந்த சமயத்தில் அவர் வீட்டுக்கும் அந்த பால் டிப்போக்கும் ரொம்பலாம் தூரம் கிடையாது, ஒரு இரநூறு மீட்ரு அவ்வளோதான் இருக்கும். ரோட்டடியில் வந்து தான் வாகனம் வரும், அந்த வண்டி பால் வண்டி வரும். அந்த வண்டியில் வந்து அந்த கேன்களை வந்து ஏற்றுமதி செஞ்சு அவர் அனுப்பி விடுவார். அப்படிங்கிற இதை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கார், பல வருடங்களாக செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதனால் அவருக்கு வந்து எந்த ஒரு அச்சமோ எந்த ஒரு பயமும் கிடையாது. அவர் வாடிக்கையாக எப்பயும் போல் அவர் வந்து பால் கேன்களை கொண்டு வந்து ரோட்டடியில் வச்சுக்கிட்டு அப்போது ஒரு சின்ன பாலம் இருக்கும், அந்த பாலத்தில் படுத்துக்கிடுவார். பெரும்பாலும் ஏன்னா தூக்கம் வரும் இல்லையா, தொடர்ச்சியாக அவர் வந்து இரவு பகலும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டு முறையும் வந்து ரெண்டு முறை தான் பார்க்குறாருன்னா கூட அதுக்கு வந்து மாட்டுக்கு தீவனம் வச்சு மேற்கொண்டு வந்து மாடுகளை பராமரித்து பால் பீய்ச்சி அதை கொண்டு போய் டிப்போக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு விநியோகம் செய்யணுங்கையில் அவருக்கு ரொம்ப அலைச்சல் இருக்கும் இல்லையா. அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால அவர் தொடர்ச்சியாக வந்து இப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தூக்கம் வந்து மெனக்கெடுது. அப்படி தூக்கம்லாம் இல்லாமல் இருக்கும்போது அவருக்கு வந்து கொஞ்சம் அசந்துரும். அசரும்போது அவர் அந்த மாதிரி தான் வண்டி வந்து அவங்க எழுப்பி விட்டுக்கிடுவாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வந்து அந்த பாலத்தில் படுத்திருக்காரு, பாலத்து பக்கத்தில் எல்லாமே வச்சுருந்துட்டு படுத்திருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய நேரங்களில் வந்து திடீர்னு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கு வண்டி வாகனம் வரக்கூடிய வாகனம் வந்து வரலை. ரெண்டரை அந்த சமயத்தில் எல்லாமே கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சுட்டு அப்படியே படுத்திருக்காரு. சரி கொஞ்சம் அசருவோம், அவங்க வந்து நம்மளை எழுப்பி விடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து படுத்திருக்காரு. அப்படி படுத்திருக்கக்கூடிய நேரத்தில் வந்து ஒரு பெண்மணி வந்து, அண்ணே அண்ணே எனக்கு பால் வேணும்ண்ணே, என் குழந்தைக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து கேட்குறாங்க. அப்போ அவர் வந்து அப்படியே மெய் மறந்து தூங்கிட்டு இருக்காரு. அண்ணே எனக்கு பால் வேணும்னே, என் குழந்தைக்கு பால் வேணும்னு சொல்லி குழந்தை அழுகிற ச சத்தமெல்லாம் அவர் கேட்டு திடுக்கிட்டு முழிச்சு இப்படி பார்க்குறாரு, சுற்றி முற்றி பார்க்குறாரு. என்னடா யாருன்னு தெரியலை, பால் வேணும்னு சொல்லி யாரோ கேட்டாங்க, நம்மளை கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு என்னடா இது வினோதமாக இருக்குது, ஓ சரி நம்ம சும்மா இப்படி தூக்க சடவுல இருக்கிறதுனால நமக்கு அப்படி தோணும் போலுக்க, நம்ம நம்ம மறுபடியும் தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் கொஞ்சம் அசர்றாரு. அசரும்போது, அண்ணா எனக்கு பால் வேணும், என் குழந்தை அழுகுது, என் குழந்தைக்கு பால் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து கேட்குது. இது என்னடா அப்படின்ட்டு இப்படி சடார்னு அரை தூக்கத்தில் இருக்கும்போது அவர் முழிச்சு பார்க்குறாரு. அப்போ ஒரு பெண்மணி அங்கே நிற்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. கொஞ்சம் தள்ளி ஒரு நல்லா பார்த்தோம்னா ஒரு இருபது அடி தள்ளி அப்படி நிற்கிற மாதிரி அங்கிட்டு நின்று கேட்குற மாதிரி இருந்திருக்கு. ஏம்மா இருமா, நான் டிப்போக்கு அனுப்பிட்டு நான் அப்புறம் வந்து ஊற்றுறேம்மா, இப்போ இதிலேருந்து மோ மோந்து உனக்கு கொடுக்க முடியாதும்மா அப்படிங்கையில, எனக்கு பால் வேணும்னே, என் குழந்தைக்கு அழுகுது, எனக்கு பால் வேணும்னு தொடர்ச்சியாக அது கேட்குது. என்னம்மா நீ அப்படின்ட்டு இப்படி எட்டி பார்க்கையில அவர் பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா இது இப்படி இது போல் நடக்காதே, யார் இது வினோதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சந்தேகத்தில் வந்து பக்கத்தில் போகலாம்னு நினைக்காரு. அப்படியே பக்கத்தில் போக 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 அது மறைஞ்சிருச்சு. அவருக்கு வந்து பெரிய என்னடா வ இப்படி இருக்கே, பெரிய குழப்பமாயிருச்சு. குழப்பமானதுமே அவர் வந்து தூங்கலை. அதுக்கு மேற்கொண்டு தூக்கம் எப்படி வரும்? அவர் தூங்கலை. தூங்காமல் அவர் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. பால் வண்டி வருது, பால் வாகனத்தை ஏற்றி விட்டாச்சு. வாகனத்தில் அந்த பால் கேனு எல்லாம் ஏற்றி விட்டாச்சு. மறுபடி பால் வியாபாரமெல்லாம் அப்படியே கொடுக்கும்போது அந்த பகுதிக்கு வரும்போது மறுபடியும் அவருக்கு அந்த ஞாபகம் வருது. ஏன்னா ஊர் ஃபுல்லாக போடும்போது அந்த பகுதிக்கு மறுபடியும் வருவார் இல்லையா? அப்படி வரும்போது அந்த ஞாபகம் வருது. அப்போது சரி இது என்னவோ நம்ம கனவா இல்லை நமக்கு என்னவோ, சரி அடுத்தாப்புல பார்த்துக்கூடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழக்கம் போல் எல்லாமே இது பண்ணிவிட்டு டிப்போக்கு எல்லாமே எல்லாம் ஏற்றுமதி பண்ணிவிட்டு எல்லாம் அவர் அதே மாதிரி அவர் லைன் வியாபாரத்தையும் பார்த்துட்டு மறுபடியும் அவர் வந்து வீட்டுக்கு வந்து மறுநாளைக்கு சாய் அதாவது அன்றைக்கே சாயங்காலத்துக்கும் சேர்த்து அவர் எல்லாமே இது ஏற்றுமதி எல்லாம் செஞ்சுட்டு அது போக விநியோகம் செஞ்சுட்டு அப்படியே வந்துட்டார். மறுநாள் அதே மாதிரி படுக்கும்போது அவருக்கு ஒரு யோசனை, சரி என்னடா நேற்று இப்படி நடந்துச்சு இன்றைக்கி அப்படி நடக்கான்னு பார்ப்போம். அவருக்கு ஒரு சின்ன ஒரு யோசனை அதில் மனசில் என்ன ஓடுச்சுன்னா, ஒரு வேளை அப்படி இருக்குமோ அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பகுதியில் வந்து ஒரு பெண்மணி தவறிட்டாங்க கை குழந்தையோட. அப்போ ஒரு வேளை இருக்குமோன்னு ஒரு அச்சத்திலே தான் படுத்திருக்காரு. அவர் அப்படி படுத்து கொஞ்ச நேரம்தான் இருக்கும், மறுபடி அதே போல் கேக்கு, என்னடா என்றைக்கும் இல்லாமல் இப்படி நடக்குது, இத்தனை வருஷமாக நம்ம இந்த மாதிரி நம்ம போட்டிருக்கோம் ஊற்றிருக்கோம் எல்லாம் செஞ்சுருக்கோம், இந்த மாதிரி எல்லாம் நடந்தது கிடையாது. இப்போ திடீர்னு இப்படி தொடர்ச்சியாக நேற்று நடக்குது இன்றைக்கி நடக்குதுன்னு அவர் அச்சத்தில் எழுந்திரிச்சு பார்க்கார். அதே மாதிரி பெண்மணி அங்கே நிற்கி, சரி இருந்தாலும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை கொஞ்சம் தூக்கி அங்கே ஊற்றிருக்காரு. மறைஞ்சிருச்சு, ஊற்றவும் மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தூங்கவா வேண்டாமா அச்சத்திலே வந்து தூங்கலை எல்லாம் செய்ய செய்யலை அப்படியே விட்டுட்டார். காரணம் என்னென்னா எப்படி தூக்கம் வரும், மறுபடியும் அதுக்கு மேலே வாகனம் வருது, வாகனம் வரோம், மறுபடி பழைய மாதிரி ஏற்றி விட்டுட்டு எல்லாம் அப்படியே தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கும்போது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி இறந்த அந்த பகுதியில் அவர் வந்து நிதம் இது போல் பாலை பாலை வச்சிருவார். அந்த பெண்மணியோட தொந்தரவு வந்து அதுக்கப்புறம் இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, காலையிலையும் சாயங்காலம் அந்த பகுதியில் வந்து கொஞ்சம் போல் ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸில் வந்து பால் வச்சிருவார். ஏன்னா அவருக்கு மனசுக்குள்ளே தட்டுப்பட்டுருச்சு, ஒரு வேளை இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுனால அப்படியே வச்சிட்டாரு. இருந்தாலும் அவருக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னடா இப்படியே நடக்குதே, இத்தனை வருஷம் இல்லாத இப்படி நடக்குதே, ஆனால் இத்தனை வருஷமும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்குது, அந்த பெண்மணி இறந்த தேதி, இறந்த நேரம், சமயமெல்லாம் அதுதான். அப்போ இப்போல்லாம் இந்த நாளைக்கு மட்டும் இருக்க, இதுக்கு முன்னாடி இல்லையான்னா, இந்த இதுக்கு முன்னாடி அவர் இது போல் வந்து சிக்கலை, அன்னைக்கு சரியாக அது போல் சிக்கியிருக்காரு. அதை தொடர்ச்சியாக அதை பயன்படுத்திக்கிடுச்சு.
அதோடைய வேலையை வந்து அது காமிச்சிருக்கு. ஆனால் இருந்தாலும் அது வந்து குழந்தைக்கு பால் வேணும்னு தான் கேட்குது ஒழிய யாருக்கும் எந்த ஒரு சிரமமும் பண்ணலை. ஆனால் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்க அவர் தொடர்ச்சியாக பால் வைக்கிறாரு. எல்லாம் ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் வீட்டுக்கு பக்கத்தில், ஏன்னா கிராமம் இல்லையா, எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருந்தாலுமே கொஞ்சம் எல்லாம் ஒரு ஊர், சின்ன ஊர் தானே இல்லையா? அப்படிங்கிற பக்கத்தில் வந்து ஒரு பெண்மணிக்கு இந்த மாதிரி ஆடுது, வினோதமாக அந்த பெண் நடந்துக்கிடுது, என்ன ஏது அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு செய்தி தெரிஞ்சு இவர் போய் பார்க்கும்போது அவரை பார்த்து, அண்ணா என் பிள்ளைக்கு பால் வேணும் கொடுங்க, கொடுத்துட்டு போங்க அப்படின்னு கேட்கு. அப்போ அவருக்கு திடீர்னு த தட்டுப்பட்டுருச்சு, தெரிஞ்சுக்கிடுச்சு. இதே போல் அன்னைக்கு அப்படி நடந்துச்சு, ஒருவேளை இருக்குமோ யோசிக்காமல் அவர் வாகனத்தை வண்டியை விட்டுட்டு போய் கேட்குறாரு, என்னம்மா நீ யாரும்மா, உனக்கு என்னம்மா வேணும், உனக்கு தான் கொ கல்யாணமே இன்னும் ஆகலையே, உனக்கு இன்னும் குழந்தையே பிறக்கலையே, கல்யாணம் ஆனால் தானே குழந்தை பிறக்கும், நீ யாருக்காக கேட்கன்னு கேட்கும்போது என் பிள்ளைக்கு தான் அந்த அழுதுகிட்டு இருக்கு பாருங்கன்னு கேட்கையில தான், தாய் நீ யார், நீ இன்னாரா அப்படின்னு கேட்கும்போது அது கூட விட்டு அழுக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்துக்கிட்டு, தாய் அழுகாத, நீ சொல்லு, நீ யாருன்னு சொல்லு, உனக்கு நான் என்ன செய்யணுமோ என்னால் முடிஞ்ச செய்தேங்கல. அது வந்து அழுதுகிட்டே சொல்லுது, என் குழந்தைக்கு பால் வேணும், நான் இன்னார் தான் சார் தான் அப்படின்னு அது ஒத்துக்கிடுச்சு. உடனே ஏன் தாயி நீ இத்தனை ஆண்டுகள் இல்லாமல் வருஷம் இல்லாமல் இன்னப்போ இப்போ போல் திடீர் திடீர்னு வாரியங்கையில் அதுவும் அதைத்தான் சொல்லியிருக்கு, இந்த சமயத்தில் நான் வருவேன், எப்பயும் இல்லாமல் நீங்கள் திடீர்னு இருக்கிறத பார்த்து ஆஹா நமக்கு நம்ம குழந்தைக்கு பசியாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் தேடி தான் உங்களை தேடி தான் வந்தேனே ஒழிய வேற உங்களை நான் பயமுறுத்தணுமா வேறு எதுவும் செய்யணும்னு வரல. சரியம்மா அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எதுக்கு இந்த பெண்ணை பிடிச்சிருக்கங்கையில் இந்த பெண்ணும் இந்த சமயத்தில் வந்துருச்சு, இந்த பெண்ணே நான் கனெக்ட் பண்ணேன், எனக்கு நல்ல அதுக்கான நேரம் போய் பிடிச்சேன். சரி இந்த பிள்ளையை பிடிச்ச காரணம் என்ன, விட்டுட்டு போக உனக்கு என்ன செய்யணும், நான் அந்த பிள்ளையை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நான் விட்டுட்டு போயிடுவேன், நான் போகணும்னா எனக்கு வந்து இந்த வேலையை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், நீங்களே போய் செஞ்சுருங்க, எனக்கும் இந்த பிள்ளையை பார்க்கல பாவமாக தான் இருக்குது, நான் விட்டுருந்தேன், நீங்கள் இதை செய்யுங்க அப்படிங்க. என்ன செய்யணும் தாங்களே, என் கணவருக்கு மறு மறுபடியும் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவர் ரொம்ப சிரமப்படுறாரு, நான் இல்லாத காலத்தை கடக்குறதுக்கு அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவர் படும் கஷ்டத்தை நான் பார்த்து என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா அழுதுருக்கு. அப்போ அவர் கேட்டிருக்காரு, ஏன் தாய் நீ விட்டுட்டு போன இவ்வளோ பிரியமாக இருக்கீங்கள, நான் என் நிலை அறியாமல் நான் அந்த முடிவு எடுத்துட்டேன், நான் மட்டும் செய்ய அந்த குழந்தைய செஞ்சுட்டேன், இது எதுக்கு தாய் செஞ்சேங்கையில என் மாமனார் மாமியாரின் கொடுமை தாங்க முடியாமல் தான் நான் இதுபோல் செய்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா சொல்லியிருக்கு. இதை உன் கணவர்கிட்ட ஏன் ஐயா சொல்லலை, நீ இதை சொல்லாமல் நீ இப்படி செஞ்சது பெரிய தப்பு இல்லையா, இது ஒரு பாவம் இல்லையா, இது எப்படியா இருந்துட்டு போட்டு எங்களால் வாழ முடியாதுங்கிற ஒரு நிலை வரும்போது தான் நான் இதை செஞ்சேன், நான் யோசிக்காமல் செஞ்சுட்டேன், இன்றைக்கி நான் வருந்துறேன், வருந்தி என்ன செய்ய, என் கணவருக்கு நீங்கள் ஒரு திருமணத்தை முடிச்சு விட்ருங்க, மேலும் வந்து மேலும் வந்து நான் இதை நான் செஞ்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவ்வளவு கொடுமை, டார்ச்சர்கள். அந்த பெண்மணி வந்து கஷ்டப்பட்ட வீட்டு புள்ள, ஒன்றுமில்லாத வீட்டு புள்ளன்னு வைறது மட்டும் இல்லாமல் அடிக்கிறது, திட்டுறது, சொந்த பந்தங்களை விட்டு அடிக்க விடுறது, இது போல் மேலும் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறது. இதை கொண்டு வா, அதை கொண்டு வா, அவ்வளவு கொண்டு வா, இவ்வளவு கொண்டு வா, அப்படி எல்லாம் செய்யும் போய் அது தன் தாய் வீட்டுக்கு போய் அழுகும்போது, ஏற்கனவே அங்கே ரெண்டு குழந்தைங்க வேறு பெண் குழந்தைங்க இருக்குதுங்களாம். மூணு பெண் பெண்மணிகள் அங்கே இருந்திருக்காங்க இந்த அம்மாவோட சேர்த்து. இந்த அம்மா வாக்கப்பட்டு வந்துருச்சு, அவங்களுக்கு இன்னும் திருமணம் முடிக்க வழி இல்லை. அவங்க அழுகிறத பார்த்து இந்த அம்மா துடிக்க வேறு வழி இல்லாமல் வந்து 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 விட்டு விட்டு போக, கூடம் விட்டு சேட்டை ப பிரச்சனை பண்ண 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 கணவர்கிட்ட ஏன் சொல்லலைன்னு கேட்கும்போது, கணவர் வந்து தாய் தகப்பன் மீது அவ்வளவு ஆசை பாசத்தோட பற்றோடு இருப்பாங்க. அவர் என் மேலே ரொம்ப க ஆசையோட பாசத்தோடு இருப்பார். என்னால் எதுவுமே செய்ய முடியலை, என் நிலை அறிஞ்சு அறியாமத்தான் நான் இதை நான் செஞ்சுட்டேன், இந்த முடிவுக்கு வந்துட்டேன். என் கணவருக்கு நீங்கள் எப்படியாவது இன்னொரு திருமணத்தை ஏற்படுத்தி விட்டுறணும். சரிம்மா எல்லாம் செஞ்சிரும்மா, நீ இனிமேல் வரக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது, நான் இனி பிரச்சனை பண்ணவே மாட்டேன் வேற யாருக்கும். இந்த செய்தியை நான் க சொல்லணும்னு தான் நான் வந்தேனே ஒழிய வேற எதுக்கும் நான் வரல. என் பிள்ளைக்கு வந்து நீங்கள் நிதம் பால் வைக்கிறீங்க, தொடர்ச்சியாக வைங்க. இல்லைம்மா நீ உன் உலகத்துக்கு போயிட வேண்டிங்கிற அந்த ஆன்மா சொல்லியிருக்கு. இல்லை, இந்த நிலைமைக்கு காரணமான காரணம் செய்த என் மாமனார் மாமியாரை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதத்தை வேற சொல்லிட்டு தான் இந்த பெண்மணியை விட்டு அந்த ஆன்மா போயிருக்கு. அவர் இன்னைய வரைக்கும் அந்த பாலை எல்லாமே வச்சிருக்காரு. அதே மாதிரி சொல்லியிருக்காரு, போய் கணவர் வீட்டில் போய் அவங்க ரொம்ப பதறிருக்கான், அச்சப்பட்டிருக்கான். சரி அவங்களோட கோவத்தை குறைக்கணும், அந்த ஆன்மாவின் கோவத்தை குறைக்கணும், வேறு வழியில் இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம்னு அந்த பெருசு ரெண்டும் சேர்ந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க தனி குடித்தனம் போயிட்டாங்க, நல்லா இருக்காங்க இன்னைக்கு சூழ்நிலைக்கு. ஆனால் அந்த கே ரெண்டு பெரியவர்களும் படாத பாடு பட்டு கொண்டு இருக்கிறார்கள், இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதில் ஒன்று முடிவுக்கு வரப்போது, அது என்னங்கிறத வந்து அடுத்த காணொளியில் நம்ம வந்து பதிவிடுவோம். மேலும் வந்து இந்த காணொளி வாயிலாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, கல்யாணம் முடிப்பதற்கு வயசு வந்து பதினெட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பதினெட்டில் பக்குவம் வராது. இன்னும் வயசு வந்து வாழ்க்கை வந்து அனுபவத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒன்று ஒன்றே ஏற்றுக்கிட்டு போய் அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம அனுபவத்தை வந்து அடுத்த பிள்ளைகளுக்கு வந்து அப்படியே கடத்தணும். அந்த வயசை கடந்து தான் எல்லாரும் வராங்க. அந்த அனுபவத்தை எல்லாரும் கடந்து தான் போகிறாங்க. அப்படி போகும்போது ஒவ்வொரு பெண்மணிகளுக்கும் வந்து நம்மளால் முடிஞ்சு புதுசு புதுசாக கல்யாணம் முடிஞ்சு வருவாங்க. எத்தனையோ பேர் குடும்பங்க குடும்பமாகி வரும்போது அவங்கெல்லாம் படாத பாடு படத்தான் செய்வாங்க. ஏன்னா இது வந்து ஒரு மனசு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா? இல்லை கிடையாது பார்த்தீங்களா? ஏன்னா ஒரு குடும்பத்தில் வந்து நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனசு இருக்குது. அப்போ எல்லாரையும் எப்படி அணுகுமுறை செய்யணும்னு சொல்லி பெரியவர்கள் நம்ம தான் பக்குவமாக எடுத்து சொல்லணும். மேற்கொண்டு வந்து இது போல் வந்து பக்குவம் அடைஞ்ச பிள்ளைங்க வந்து ஒன்று ஒன்றா எடுத்து சொல்லி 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 புரிய வச்சு புரிய வச்சு அவர்களையும் செதுக்கி விட்டு அவர்களை நல்வழிப்படுத்தணும். மேலும் குறிப்பாக நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, மாமனார் மாமியார் என்பது தாய் தகப்பனாக மாறிட்டா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே வராது. நம்ம பிள்ளைகளும் போய் அங்கே அப்படித்தானே படுங்க. நம்ம என்ன விதைக்கமோ அதானே அறுவடையாகும். ஆதலால் மாமனார் மாமியார் என்பவர்கள் தாய் தகப்பன் போல் நடந்துக்கிட்டா நம்ம பிள்ளைகளும் நாளைக்கு போகிற இடங்கள்ல அவங்களுக்கு மாமனார் மாமியார் தாய் தகப்பன் மாதிரி நடத்துவார் என்பது தான் இங்கே உண்மை. இங்கே இவ்வளோ விஷயம் நடக்கும்போது நம்ம பிள்ளைக வாக்கப்பட்டு போனால் விஷயம் தெ தெரியாமையா இருக்கும். அப்போ பூந்து விளையாடத்தானே செய்வாங்க. அந்த ஒரு காரணத்தினால இந்த செய்தி வழியாக, இந்த கதை வழியாக நம்ம என்ன செய்தியை சொல்கிறோம்னா, தயவு செய்து வரக்கூடிய மா மருமக்களை மகள் போல நம்ம நடத்திக்கிட்டோம்னா இது போல் நடக்காது. மருமகனே மகன் போல நடத்தணுங்கிறது நம்மளோட கோரிக்கை. நல்லது, நன்றி, வணக்கம்.